விவசாயம் நம் நாட்டின் முதுகெலும்பு. ஆனால் இன்று விவசாயத்தில் முக்கிய சவால் என்ன? வேலையாட்கள் பற்றாக்குறை, அதிக செலவு, அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும் பாரம்பரிய முறைகள். இந்த சவால்களுக்கு தீர்வாகவே இந்திய அரசு கொண்டு வந்துள்ள ஒரு முக்கிய திட்டம்தான் SMAM திட்டம். SMAM என்றால் Sub-Mission on Agricultural Mechanization. இதன் நோக்கம் விவசாயத்தை எளிதாக்கவும், வேலையை வேகமாக முடிக்கவும், உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் நவீன வேளாண் இயந்திரங்களை விவசாயிகளுக்கு மானிய விலையில் வழங்குவதுதான். இந்த திட்டத்தின் மூலம் பொதுவான விவசாயிகளுக்கு 40% வரை மானியம், SC/ST மற்றும் சிறு குறு விவசாயிகளுக்கு 50% வரை மானியம் வழங்கப்படுகிறது. இந்த மானியத்தில் கிடைக்கும் இயந்திரங்கள்: டிராக்டர், பவர் டில்லர், அறுவடை இயந்திரங்கள், நாற்று நடவு இயந்திரங்கள், புல் வெட்டும் கருவிகள் மற்றும் பல. எல்லா விவசாயிகளும் இயந்திரம் வாங்க வேண்டுமா? அதற்கும் தீர்வு உள்ளது. ஃபார்ம் மெஷினரி பேங்க், அதாவது கிராம அளவில் இயந்திர வங்கிகள். இங்கு விவசாயிகள் குறைந்த வாடகையில் தேவையான இயந்திரங்களை பயன்படுத்தலாம். இதன் மூலம் கிராமப்புற தொழில் முனைவோரும் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இந்த திட்டத்தின் பயனாளிகள்: அனைத்து விவசாயிகளும், சுய உதவிக்குழுக்கள் SHGகள், விவசாயிகள் கூட்டுறவு சங்கங்கள் மற்றும். இந்த திட்டம் 100% மத்திய அரசு மற்றும் 10% மாநில அரசு பங்களிப்புடன் செயல்படுகிறது. நவீன தொழில்நுட்பம், குறைந்த செலவு, அதிக விளைச்சல், இதுதான் SMAM திட்டத்தின் வெற்றி. விவசாயம் எளிதாகும், விவசாயியின் வாழ்க்கை மேம்படும். SMAM, விவசாயத்தின் புதிய சக்தி.